ஏன்னா ராஜா வந்து செங்கோலை நீட்டாமல் யாரும் ராஜாட்ட போகக்கூடாது. ஏற்கனவே ஒரு மாதம் இது வரைக்கும் போகல.
ம். ஆமாம்.
அப்போது அவளுக்குள்ள ஒரு பயம் இருக்குது. அப்போ அவர் சொல்கிற மொர்தெகாய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி தயக்கத்தை சொன்னோடனே, இங்கே வருமா, ஆண்டவர் உன்னைய இந்த இடத்து இந்த சூழ்நிலையை ஹெல்ப் பண்ணுன்றக்காக ஒரு வேலை வச்சுருக்கலாம், நீயும் உங்கள் குடும்பத்தெல்லாம் தப்பிச்சலாம்னு நினைக்காதீங்க, சரியா?
ம். ம்.
கடவுள் வந்து கட்டாயம் எங்களை மீட்பார்.
ம்.
ஆனால் நீ அந்த மீட்பில் பங்காக இருக்கிறியா இல்லையான்றதான் இப்போ கேள்வி. நீ பங்காக இருக்க மாட்டேன்னு சொல்லி சொன்னேன்னா நீ ஏதோ தப்பிச்சலாம்னு நினைக்காத, நீ புத்திசாலியாக இருந்தலாம்னு நினைக்காத.
ம். ம்.
கட்டாயம் அவர் ரட்சிப்பு கொண்டு வர்றாரு.
ம்.
அன்னைக்கு நீயும் உன் குடும்பத்தாரும் தானே செய்வீங்க, ஃபீல் பண்ணுவீங்க.
ம்.
ஸோ எப்பயுமே கடவுள் தான் எப்போதும் வெற்றியாளர், அவர் தான் எப்போதும் ஜெயிப்பார்,
ம். எப்போவுமே அதாவது மொர்தெகாய்க்கு வந்து எப்படினாலும் நம்முடைய கடவுள் நம்மளை பாதுகாத்துவார் அப்படிங்கிற உறுதி இருக்குது.
காப்பார். உறுதி இருக்குது, அந்த உறுதி இருக்குது.
ம்.
அந்த உறுதியில் அந்த கடவுள் செய்து முடிக்க போகிற அந்த மேன்மையான வெற்றியில் நீ நானும் பங்காக இருக்க போறியான்றதை மட்டும் முடிவு பண்ணிக்க.
ம். அதான் கேள்வி, அதான் கேட்குறாரு.
ஆமாம், நீ பங்காரு இல்லையா வேற ஒருத்தனை ஆண்டவர் பயன்படுத்துவார்.
ம். பயன்படுத்திடுவார். ம்.
இன்றைக்கி அப்படி தான் வேர்ல்டு எவாஞ்சலைசேஷனு, ஆண்டவர் அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுறது, இதுக்கு நீ நானும் அவசியம் இல்லை, அவர் கட்டாயம் நிறைவேற்றியே தீர்வார்.
ம். ம்.
ஆனால் கேள்வி என்னென்னா, ஆண்டவர் வந்து உன்னையும் என்னையும் பங்காக இருக்கும்படி அழைக்கிறார்.
ம். அழைக்கிறார்.
சரியா? It's a privilege.
ம். ம்.
சரியா? நிறைய பேர் வந்து அதை புரிஞ்சுக்கிறதில்ல. ஏதோ நான் இல்லாட்டி எதுவுமே நடக்காது அப்படின்னு நினைக்கிற ஒரு கூட்டம்.
ம்.
சரியா? நான் செய்யலைனாலும் அவர் செய்வார்ல, எனக்கு என்ன கவலை அப்படின்னு இருக்க கூட்டம்.
ம். அப்படி ரெண்டு விதமும் தப்பான.
ரெண்டு விதமாக.